கவனத்தை அங்கும் இங்கும் சிதறவிடாமல் பொறுப்புடன் பணியாற்ற வேண்டிய ஒரு
66 Colombo Tower, good morning. Runway 22 clear to land, wind 220.
செயற்பாடுகளுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோலர் போல செயற்படுபவர்கள் இவர்கள்தான். ஒரு விமான போக்குவரத்து HW league என்பவர் விமானங்களுக்கு இடையே இந்தியாவின் சென்னை, திருச்சி ஆகிய பகுதிகளில் இருந்து விமானங்கள் வந்து போகும் விமான கட்டுப்பாட்டாளர் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடினார்கள். ஒரே நேரத்தில் பலவற்றையும் அவதானிக்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு புறப்பட்ட நேரத்தில் இருந்து இலக்கை சென்றடையும் வரை அந்த விமானத்தின் பாதுகாப்பு.
அந்த விமானம் முதலில் கட்டுப்பாட்டு கோபுரத்தின் தரைநிலை கட்டுப்பாட்டாளருடன் தொடர்பு கொள்ளும். அங்கிருந்து ஸ்டார்ட் அப்.
ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. மிகவும் அவதானத்துடனும் ஒரு நிமிடம் கூட கவனத்தை அங்கும் இங்கும் சிதறவிடாமல் பொறுப்புடன் பணியாற்ற வேண்டிய ஒரு தொழிற்துறையை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
Sri Lankan 166 Colombo Tower, good morning. Runway 22 clear to land, wind 220 degrees 10 knots.
Runway 22 clear to land, Sri Lankan 166.
வானில் பறக்கும் விமானங்களை நாம் பார்க்கிறோம். அந்த விமானத்தை இயக்கும் விமானியின் செயற்பாடுகளையும் நாம் அவதானிக்கிறோம். ஆனால் அந்த விமானம் புறப்பட்ட நேரம் முதல் தரையிறங்கும் நேரம் வரை அந்த விமானங்களை பாதுகாப்பாக தரையிறக்கும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் பணிகளை நாம் அந்தளவு கவனிப்பதில்லை. ஒரு நாட்டின் வான் எல்லைக்குள் பறக்கின்ற லட்சக்கணக்கான விமானங்களையும் மிக மிக அவதானத்துடன் கண்காணித்து பணியாற்ற வேண்டியது ஏர் டிராபிக் கண்ட்ரோலர்ஸ் எனப்படும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் பொறுப்பாக இருக்கின்றது.
3200, descending 290.
Sri Lanka 1202, Colombo Control. Very good morning. Welcome home on the heartfelt congratulations on the newest. Proud to
உண்மையில் பார்க்க போனால் திரைமறைவில் நின்று விமான இயக்க செயற்பாடுகளுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோலர் போல செயற்படுபவர்கள் இவர்கள்தான். ஒரு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளரின் நொடிப்பொழுதில் ஏற்படும் கவனக்குறைவும் கூட சில சமயங்களில் 200க்கும் மேற்பட்ட உயிர்கள் ஒரே நேரத்தில் பலியாகுவதற்கு காரணமாகி விடுகின்றது. அதனால் அவர்கள் நொடிப்பொழுதும் கவனச்சிதறல் இன்றி கடமையாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள்.
Right turn to 100, United 108 Heavy.
இதனால் உலகில் அதிக மன அழுத்தத்தை தருகின்ற 5 தொழில்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது.
Sri Lankan 607, runway 16 right, clear for takeoff.
Runway 16 right, clear for takeoff, Sri Lankan 607.
உலகத்தின் அதிக பாதுகாப்பான போக்குவரத்து சேவையாக குறிப்பிடப்படும் இந்த விமான போக்குவரத்து சேவை பாதுகாப்புடன் இடம்பெற அர்ப்பணிப்புடன் செயற்படுபவர்கள் இந்த விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள்.
39 within range. Colombo Director 132.4. Safe landing, Subhadasak Captain.
1324 Sri Lankan 1202. Good day.
விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் மகத்தான சேவைகளை மதிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 20ஆம் திகதி சர்வதேச விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகின் முதலாவது விமான சேவை கட்டுப்பாட்டாளர் என்ற பெருமையை பெற்றவர் அமெரிக்காவைச் சேர்ந்த ஆர்ச் டபிள்யூ லீக் என்பவர். விமானங்களுக்கு இடையே மோதல்களை தடுப்பதற்காக 1929ஆம் ஆண்டு செயின்ட் லூயிஸ் நகரத்தால் இவர் பணிக்கமர்த்தப்பட்டார். அப்போது அந்த கட்டுப்பாட்டு கோபுரம் ஒரு சக்கர வண்டியாக அமைக்கப்பட்டு அதில் இருக்கை, குடை மற்றும் 2 கைக்கொடிகள் கொடுக்கப்பட்டன. சிவப்பு கொடி விமானத்தை நிறுத்துவதற்கு அல்லது காத்திருக்கச் சொல்லும் வகையிலும், கட்டம் போட்ட மற்றைய கொடி விமானம் புறப்பட அனுமதிக்கும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகு இஸ்ரேலின் ATC சங்கம், அதாவது ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் சங்கத்தின் நிறுவனரும் முதலாவது தலைவருமான ஜேக்கோப் வாச்டெல் 1956 விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் தொடர்பில் முன்மொழிந்தார். இந்த முன்மொழிவுக்கு அமையவும் பலராலும் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமையவும் 1961ஆம் ஆண்டு சர்வதேச விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் மாநாடு நடத்தப்பட்டது. அப்போது முதல் அக்டோபர் 20ஆம் திகதி International Day of Air Traffic Controller எனப்படும் சர்வதேச விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் தினம் கொண்டாடப்படுகிறது.
Sri Lankan 139, taxi by taxiway Alpha to holding point runway 22. Sri Lankan 139, give way to Emirates Boeing 777, taxiing on parallel taxiway left to right.
Ratmalani மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையங்களின் கட்டுப்பாட்டு அறைகளில் விமான கட்டுப்பாட்டாளர்கள் பணியாற்றுவதைத்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதேபோன்று உள்ளூர் மற்றும் இந்தியாவின் சென்னை, திருச்சி ஆகிய பகுதிகளில் இருந்து விமானங்கள் வந்து போகும் யாழ்ப்பாண விமான நிலையத்திலும் கடந்த 20ஆம் திகதி அதன் பணியாளர்கள் சர்வதேச விமான கட்டுப்பாட்டாளர் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடினார்கள். விமான கட்டுப்பாட்டாளர்களின் கடினமான பணி தொடர்பில் இலங்கை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு சங்கத்தின் தலைவர் ரசிக ரஞ்சுகுமார இவ்வாறு கூறுகிறார்.
ගුවන් ගමන් පාලක තමයි දන්නේ ඒ අවට තියෙන අනිත් ගුවන් යානා මොනවද කියලා.
விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் என்பவர்கள் சிறந்த ஞாபக சக்தி, சிறந்த தொடர்பாடும் திறன் மற்றும் ஒரே நேரத்தில் பலவற்றையும் அவதானிக்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருக்க வேண்டும்.
ඒ අනුව ඒ ගුවන් යානය ආරක්ෂිතව, ඒ ගුවන් යානයේ නගින්ගේ ආරක්ෂාව ගැන වගකීමෙන් වැඩ කරන්න තියෙනවා. ඒ අනුව ඒ ගුවන් යානය ආරක්ෂිතව, ඒ ගුවන් යානයේ නගින්ගේ ආරක්ෂාව ගැන වගකීමෙන් වැඩ කරන්න.
ஒரு விமானியின் கவனம் தான் செலுத்துகின்ற விமானத்தில் மட்டுமே அதிகமாக இருக்கும். ஆனால் விமான கட்டுப்பாட்டாளர்கள் தான் அந்த விமானத்தை சுற்றி பறக்கும் அத்தனை விமானங்களையும் அவதானித்து பாதுகாப்பாக தரையிறங்கும் வரை அந்த விமானத்தை வழிநடத்த வேண்டும். எனவே அவர்களின் சேவை தனித்துவமானது என்கிறார்.
පරීක්ෂාකාරීත්වය යටතේ ඒ ගුවන් ගමන පවතී.
விமானம் புறப்பட்ட நேரத்தில் இருந்து இலக்கை சென்றடையும் வரை அந்த விமானத்தின் பாதுகாப்பு விமான கட்டுப்பாட்டாளர்கள் குழுவினரால் உறுதி செய்யப்படுகிறது.
ඔවුන් ගුවන් ගමන
பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் அவர்கள்தான். நமது நாட்டில் விமான போக்குவரத்து சேவையின் மூலம் ஈட்டப்படும் அந்நிய செலாவணி வருமானத்தில் முக்கிய பங்காளர்களாக இந்த விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் செயற்படுகிறார்கள் என விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு பிரிவின்
4. Safe landing, සුබ දවසක්.
යටතේ ඒ ගුවන් ගමන පවතී.
தலைவர் சஞ்சய திசாபதிகே கூறுகிறார்.
ඔවුන් ගුවන්
Our power to aircraft to make sure that they fly safe, and also we maintain a flow of expedite and maintain and flow of air traffic.
இந்த விமான கட்டுப்பாட்டாளர்களது முக்கிய பணியாக விமானங்கள் வானில் ஒன்றுடனொன்று மோதுவதையும், தரையில் விமானங்கள் மற்றும் ஏனைய வாகனங்கள், குறிப்பாக ரன்அவே, டெக்ஸிவே அல்லது apron பகுதிகளில் மோதுவதையும் தடுப்பதாகும்.
Again, if an aircraft is in need of a search and rescue aid, or if there is a crash and they need assistance from other agencies, then we notify such agencies and provide assistance to such agencies to go quickly to that position and complete the search and rescue mission.
அதற்கு மேலாக விமானங்கள் பாதுகாப்பாக பறப்பதற்கு அவசியமான அனைத்து தகவல்களையும் நாங்கள் வழங்குகின்றோம். மேலும் வான்வழி போக்குவரத்து தடைப்படாமல் சீராகவும் விரைவாகவும் இயங்குவதற்காக நாம் அவதானிப்போம். ஏதேனும் ஒரு விமானத்திற்கு தேடுதல் மற்றும் மீட்பு உதவி தேவைப்படும் சூழ்நிலை ஏற்பட்டால் அல்லது விமான விபத்து போன்ற அவசர நிலை ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட மீட்பு மற்றும் பாதுகாப்பு கட்டமைப்புகளுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்து அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களையும் உதவிகளையும் வழங்குகின்றோம்.
That's the generally what air traffic controllers do. And if I talk about the aerodrome control tower, when an aircraft get ready for a startup to start the engines for their departure, they can contact a ground position here at control tower and get the clearance.
இதன் மூலம் அவர்கள் விரைவாக சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்.
Then they request startup from controller position here and taxi, line up, and we give the departure clearance.
இவை அனைத்தும் பொதுவாக ஒரு விமான கட்டுப்பாட்டாளரின் கடமையாகும். அதிலிருந்து குறிப்பாக aerodrome கட்டுப்பாட்டு கோபுரம் பற்றி கூறுவதானால், ஒரு விமானம் புறப்பட தயாராகும் போது start up அனுமதி பெற வேண்டுமானால் அந்த விமானம் முதலில் கட்டுப்பாட்டு கோபுரத்தின் தரைநிலை கட்டுப்பாட்டாளருடன் தொடர்பு கொள்ளும்.
Throughout that procedure, we make sure that aircraft is safe, will not have any collisions with another vehicles or any other aircraft. Then we control all the air traffic within 4,000 feet vertical, within an airspace of 4,000 feet vertical limit and 10 nautical miles of lateral limit.
அங்கிருந்து ஸ்டார்ட் அப் கிளியரன்ஸ் பெற்று பின்னர் taxi, line up மற்றும் departure clearance ஆகியவற்றையும் கட்டுப்பாட்டாளர் வழங்குவார்.
After that, we'll hand over our traffic or our aircraft to the Colombo Approach Radar Center for further climb and further instructions.
இந்த முழு நடைமுறையிலும் விமானம் ஏனைய வாகனங்களோடு அல்லது விமானங்களோடு மோதாமல் பாதுகாப்பாக நகரும் வகையில் நாங்கள் கண்காணிப்போம். மேலும் எங்கள் கட்டுப்பாட்டு பகுதியில் 4000 அடி உயரம் வரை மற்றும் 10 கடல் மைல் அகலமான வான்வெளிக்குள் உள்ள அனைத்து விமான போக்குவரத்தையும் நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றோம். அந்த எல்லையை தாண்டி மேலே பறக்க வேண்டிய போது அந்த விமானத்தை Colombo approach radar நிலையத்திற்கு ஒப்படைக்கின்றோம்.
Need assistance from other agencies, then we notify such agencies and provide assistance to such agencies to go quickly to that position and complete the search and rescue mission.
அங்கிருந்து விமானம் மேலும் உயரத்தை எட்டுவதற்கான அனுமதிகளையும் அடுத்த கட்ட பறக்கும் வழிமுறைகளையும் அவர்கள் வழங்குவார்கள்.
இந்த வகையில விமான கட்டுப்பாட்டு பிரிவில் பணிபுரிவோரின் பணி மிக கடுமையாக இருந்தாலும் கவனமாகவும் உன்னிப்பாகவும் பயணிகளை பாதுகாக்கும் வகையிலும் அந்த பணியாளர்கள் செயற்பட்டு வருகிறார்கள்.
Sri Lankan 139, give way to Emirates Boeing 777, taxiing on parallel taxiway left to right.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Number 3, KLM 574. Cabin crew, take your seats. Gear down. Gear down.
574, 1 is right, clear the land with 1907.
1 is right, clear to land, KLM 574.